2100க்குள்ள கிட்டத்தட்ட மனிதனுடைய வாழ்வு 170 வருடங்களாக இருக்கும். இப்போ ஹாலிவுட்டில் எல்லாருக்கும் இது பாப்புலரான விஷயமாச்சு. ஹாலிவுட் நடிகர்கள் ஏராளமான பிரபலங்கள் சூப்பர்மேனாக நடித்த நடிகர், கிட்டத்தட்ட 220 படங்களில் முடித்தவர். ஏராளம் ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான மனுஷன்தான். ஸ்டெம் செல்கள் வந்து மனிதனுடைய ஆயுளை நீண்ட நாள் கொண்டு வர முடியும். தொப்பையிலிருந்து எடுத்து அது rich source of stem cell. இப்போ ஆண்களும் பெண்களுமே செக்ஸ் வெளியே பண்ணுறாங்க. ஒரு மசாஜ் பார்லர் இப்போது எங்கே பார்த்தாலும் இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஹாப்பி எண்டிங்னு செக்ஸ் பண்ணுறது. கிறிஸ்டபர் Ronaldo 2014 வந்து செமிஃபைனலில் விளையாடும்போது காலில் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு உள்ள டிஷ்யூஸ். அப்போ என்ன பண்ணார், உடனே போய் ஸ்டெம் செல் சிகிச்சை எடுத்து ஃபைனல்ஸில் விளையாண்டு வெற்றி அவர் நாட்டுக்கு கிடைச்சிது. இது மிகப்பெரிய அளவுக்கு ஸ்டெம் செல்ஸை பற்றிய ஒரு ஆர்வத்தை உலக மக்கள்கிட்ட கொண்டு வந்தது.
வணக்கம் மக்களை, welcome to White Horse Media. இந்திய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா the famous டாக்டர்னே சொல்லலாம். Let's welcome doctor Kamaraj. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் தான் வந்திருக்கோம் டாக்டர். அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே the first person to do stem cells அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால உங்களை அப்படி சொல்கிறாங்க?
ஸ்டெம் செல்ஸ் வந்து பல வகையில் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டெம் செல்ஸ் வந்து எம்ப்ரியோலேருந்து பண்ணுறது, அது பெரும்பாலான நாடுகளில் பண்ணுறதில்லை, எத்திக்கல் ரீசனால். ஏன்னா ஒரு குழந்தையை உருவாக்குற செல்களை யூஸ் பண்ணி ஸ்டெம் செல் பண்ணுறது எத்திக்கலாக ப்ராப்ளம் அப்படின்னு. அதை தவிர பிளட்லேருந்து ஸ்டெம் செல்ஸ் பண்ணுறாங்க, கேன்சருக்கான ஸ்டெம் செல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் விட இன்னும் அதிகமான 500 மடங்கு அதிகமாக ஸ்டெம் செல்ஸ் வந்து கொழுப்புலேருந்து கிடைக்கிது. அந்த கொழுப்புலேருந்து ஸ்டெம் செல்ஸ் பண்ணுறது சென்னையில் நாங்கள் முதல் சென்டர் ஆரம்பித்தோம். கொழுப்புலேருந்து ஸ்டெம் செல் அந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஏன்னா 500 மடங்கு அதிகமாக ஸ்டெம் செல்ஸ் கிடைக்கிது. So millions and billion stem cells வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியும். அப்போ அதனுடைய குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி, குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், குவான்டிட்டியும் நிறைய இருக்கும்.
குவான்டிட்டி
எதிர்காலம் ஸ்டெம் செல் தான். எதிர்காலத்தினுடைய மெடிசனுடைய முகத்தையே மாற்றக்கூடியது ஸ்டெம் செல்.
ஆக்சுவலாக நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டு இருக்க அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட சீனியர்ஸ் ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, எதிர்காலம் வந்து கண்டிப்பாக ஃபர்டிலிட்டி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நடந்திருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை விடுறீங்க, எதிர்காலம் ஃபுல்லாக ஸ்டெம் செல்ஸ்னு. என்ன மாதிரியான எதிர்காலங்கள் இருக்கும்?
ஸ்டெம் செல்ஸை சரியாக பயன்படுத்தணும்னா ஒரு மனிதன் சாதாரணமாக 120 வருடங்கள் வாழ முடியும். நியூயார்க் ஹார்ட் சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, 2100க்குள்ள
ம்
கிட்டத்தட்ட மனிதனுடைய வாழ்வு 170 வருடங்களாக இருக்கும் சராசரியாக. ஏன்னா ஸ்டெம் செல்ஸ் வந்து அவனுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டு மாற்றிடும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு தைராய்டுன்னு ஒரு நோய் வருது, ஏன் அப்படின்னா T4 T3 உருவாக்கக்கூடிய செல்கள் குறையிறதுனால. டயபெட்டிஸ் வருது, இன்சுலின் சுரக்கிற செல்கள் பாதிக்குது. அதே மாதிரி நிறைய நோய்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூளையில் வந்து மறதி நோய், அதே மாதிரி பார்க்கின்சன் ஒரு நோய் வரும், நடக்க முடியாது, கை கால் நடுங்கும். அதெல்லாம் அது என்னென்னா மூளையில் இருக்கக்கூடிய டோப்பமின் செக்ரீட் பண்ணுற செல்கள் குறையிறதுனால. இவற்றை எல்லாவற்றையும் இப்போது ஸ்டெம் செல்களை வச்சு சரி பண்ண முடியும். இப்படி ஏராளமான நோய்களை சரி பண்ணுறதுக்கு இந்த ஸ்டெம் செல்கள் பயன்படுத்துறதுனால ஸ்டெம் செல்கள் வந்து மனிதனுடைய ஆயுளை நீண்ட நாள் கொண்டு வர முடியும், வாழ்க்கையவே மாற்ற முடியும். மூளையை ஸ்டெம் செல் வச்சு செஞ்சு அதை ஏஐ டெக்னாலஜி உள்ள கம்ப்யூட்டரோட இணைச்சி இன்டகிரேட் பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டருக்கு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து மூளைகிட்ட கேட்டு அதை பதில் நமக்கு சொல்லுது. இதில் என்ன லாபம் இருக்குது அப்படின்னா எனர்ஜி எஃபிஷியன்சி.
ம்.
1 வோல்ட் ரொம்ப மைக்ரோ வோல்ட்டில் மூளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து மூளையினுடைய செயல்திறன் உள்ள ஒரு ஏஐ டெக்னாலஜி உள்ள கம்ப்யூட்டர்னா 8 மெகா ஹெர்ட்ஸ் பவர் தேவைப்படும். இது வந்து மைக்ரோ வோல்ட்ஸில் மூளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது இதில் வந்து ஸ்டோரேஜ் தனியாக இருக்கணும், ப்ராசஸிங் யூனிட் தனியாக இருக்கணும். கம்ப்யூட்டரில் மூளை ரெண்டையும் ஒன்றா பண்ணுது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்டகிரேட் பண்ணுது. சின்சினாட்டியில் இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலும் சின்சினாட்டி யூனிவர்சிட்டியும் சேர்ந்து தான் இந்த ஆர்டிஃபிஷியல் மூளையை உருவாக்கியிருக்காங்க. ஸ்டெம் செல் மூலமாக ஆர்டிஃபிஷியல் மூளையை உருவாக்கி அதனுடைய செயல்பாடுகளை அதுக்கு தேவையான அந்த வோல்டேஜோடு சேர்த்து ஏஐ டெக்னாலஜி, இதெல்லாம் ஹிந்துலேருந்து எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு, இந்தியாவிலையும் வந்திருக்கு. மூளையை செய்ய முடியும். விந்தணுக்களை உருவாக்கிட்டாங்க ஏற்கனவே சாண்டியோகோ யூனிவர்சிட்டியில். ஒரு மனிதனுக்கு விந்தணுக்கள் இல்லைன்னா அவனுடைய ஸ்டெம் செல்லை வச்சு அவனுடைய விந்துப்பைகள்லேருந்து ஒரு டிஷ்யூ எடுத்து அதோட கரெக்டாக கொடுத்து அந்த ஸ்டிமுலேஷன் கொடுத்தோன்னா விந்தணுக்கள் உருவாகுது.
இப்போ இதே மாதிரி ஒரு லேடிக்கு கருமுட்டை இல்லைன்னா?
கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ ஆனால் என்ன பிரச்சனைனா அந்த டெக்னாலஜி, விந்தை உருவாக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி வந்து நமக்கு இன்னும் அவங்க முழுமையாக சொல்லலை. இதெல்லாம் ஆராய்ச்சிகள் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி லிவரை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, மசில்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. சர்க்கரை நோயாளிக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா பீட்டா செல்களை உருவாக்கி அதை போய் அதுக்கு பிளட் சப்ளை வேணும், அது உயிரோடு இருக்கணும். அதனால் கிட்டத்தட்ட பேங்க்ரியாஸில் கொண்டு போய் கரெக்டாக அங்கே டெலிவரி பண்ணுறாங்க. ஏராளமான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் காலேஜ் ஓனருக்கு வந்து ஹார்ட்டு தேவைப்படுது. அப்போ டெஸ்பரேட்டாக ஹார்ட்டு, அவருக்கு கார்டியாக் ஃபெயிலியர் வந்து ஹார்ட்டு கிடைக்கல, இறந்து போனார். அப்போது ஹார்ட் வந்து உருவாக்க முடியும். இப்போ ஆர்டிஃபிஷியலாக ஹார்ட்டை உருவாக்க முடியும் ஸ்டெம் செல்லில். அந்த டெக்னாலஜி போய்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளில் அது கிடைக்கும். கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நம்ம யாராவது தயவு கேட்க வேண்டியிருக்கும், கிட்னி கொடுங்க எனக்கு அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் கிட்னியை நம்ம செயற்கையாக உருவாக்கி நம்ம பொருத்திக்கலாம். அப்போது எதிர்காலம் வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றப் போகிறது. அந்தக்கான அறிகுறிகள் இப்போ எல்லாமே இருக்குது. அது உபயோகமாக இருக்கும் நமக்கெல்லாம்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. இப்போ செலிபிரிட்டிஸ் பாயிண்ட், அதாவது சினி ஃபீல்டில் இருக்க முக்காவாசி செலிபிரிட்டிஸ் வந்து ஸ்டெம் செல்ஸை வச்சு தன்னை அழகாகவும் இளமையாகவும் காட்டிக்கிறாங்கன்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
சொல்லப்போனால் இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து ஹாலிவுட்டில் ரொம்ப காமன். ஹாலிவுட்டில் இது எப்படி அங்கே பாப்புலர் ஆச்சு அப்படின்னா, முதன் முதலாக கிறிஸ்டோஃபர் ரீவ் அப்படின்றவர் வந்து, அவர் உங்களுக்கு பேர் சொன்னால் தெரியாது, சூப்பர்மேனாக நடித்த நடிகர். கிட்டத்தட்ட 220 படங்களில் முடித்தவர். ஏராளம் அவர் மிகப்பெரிய ஒரு திறமையான மனுஷன்தான். ஒரு நாள் குதிரையில் போய்கிட்டு இருந்தப்போ குதிரை அப்படியே அவர் தூக்கி எறிஞ்சிருச்சு. அப்படியே தலைகீழாக குப்புற விழுந்தார். விழுந்ததில் கழுத்தில் இருக்கக்கூடிய 4 எலும்புகள் மொத்தமாக காலி.
ஐயோ,
அவரால் கை கால்களை அசைக்க முடியாமல் டோட்டலாக பேரலைஸ் ஆகிட்டார், நரம்புகள் பாதிக்கப்பட்டு. அப்போது அவரை வந்து எமர்ஜென்சியில் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் கை கால்கள் அசையாமல் இருந்தது. 98, 97 காலங்களில் எம்பிரியானிக் ஸ்டெம் செல்கள் கொடுத்து அவர்கள் கையை காலெல்லாம் கொஞ்சம் அசைக்கிற மாதிரி பல இம்ப்ரூவ் ஆச்சு. இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருந்தது. பேரலைசிஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு படம் நடித்தார், பிஹைண்ட் the door அப்படின்னு ஒரு படத்தை நடித்து அதுக்கு ஒரு அவார்டெல்லாம் வாங்கினார். அப்போ வந்து ரீகன் இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எம்பிரியானிக் ஸ்டெம் செல் எல்லாம் பண்ணுறது கிறிஸ்டியானிட்டிக்கு எதிரானது, இது உயிர்களை கொன்று பண்ணுற மாதிரி அப்படி இப்படின்னு குழப்பங்கள் வந்தது. அதுக்கப்புறம் தான் ரத்தத்திலிருந்து ஸ்டெம் செல்கள். இதுக்கிடையில் யமனக்கான்னு ஒருத்தர் ஜப்பான்லேருந்து தோலில் இருக்க செல்களை மறுபடியும் ஸ்டெம் செல்களாக மாற்றக்கூடிய டெக்னாலஜி வந்து அவருக்கு நோபல் பிரைஸ் கிடச்சிது. இப்போ ஹாலிவுட்டில் எல்லாருக்கும் ரொம்ப இது பாப்புலரான விஷயமாச்சு. ஹாலிவுட் நடிகர்கள் ஏராளமான பிரபலங்கள் ஸ்டெம் செல் பண்ணாங்க. இது வரைக்கும் கால்பந்து உலகில் பில்லியனர் ஆனவர் வந்து கிறிஸ்டபர் ronaldo. ronaldo நீங்கள் நிறைய இப்போல்லாம் நிறைய அவரை பற்றிய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ronaldo நம்பர் 1 ஃபுட்பால் பிளேயர். இவருக்கு வந்து 2014 வந்து செமிஃபைனலில் விளையாடும்போது காலில் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு உள்ள டிஷ்யூஸ். இது சாதாரணமான முறைகளில் சிகிச்சை பண்ணால் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும். ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக ஃபைனல்ஸ் விளையாடணும் அந்த அவர் நாட்டுக்காக. அப்போ என்ன பண்ணார், உடனே போய் ஸ்டெம் செல் சிகிச்சை எடுத்து ஃபைனல்ஸில் விளையாண்டு வெற்றி அவர் நாட்டுக்கு கிடைச்சிது. இது மிகப்பெரிய அளவுக்கு ஸ்டெம் செல்ஸை பற்றிய ஒரு ஆர்வத்தை உலக மக்கள்கிட்ட கொண்டு வந்தது. ஸோ ronaldo பல முறை ஸ்டெம் செல்ஸ் எடுத்திருக்காரு, 5-6 முறை. அதுக்கப்புறம் ஹாலிவுட் பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள்லாம் ரெகுலராக ஸ்டெம் செல்ஸ் எடுத்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய பாடியினுடைய ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் லாங்கிவிட்டி ஆஃப் லைஃபு, ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்க அதை பண்ண ஆரம்பித்தாங்க. இளமையாக இருக்கிறதுக்கும் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட உலகமெங்குமே இது பாப்புலர் ஆகிடுச்சு. இந்தியாலையும் ஸ்டார்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, விளையாட்டு வீரர்கள் எடுக்கிறாங்க. அதே போல் பொலிட்டீஷியன்ஸும் இதில் ஆர்வம் காட்டுறாங்க. நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு, நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு.
பொலிட்டீஷியன்ஸ் வந்து எதுக்காக எடுக்கிறாங்க?
ரெண்டாவது, இவங்க எல்லாருமே செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் வருது, டயபெட்டிஸ் இருக்குது, நீண்ட நாள் வாழ்க்கை என்ன நிறைய சம்பாதிச்சாச்சு. இவங்க வந்து நீண்ட நாள் வாழ்கிறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும், ஆரோக்கியமாக வாழணும். பணம் இருக்குது, ஆரோக்கியம் இல்லை, சரியாக வாழ முடியலன்றது சோகமான விஷயம். நல்லா இருக்கிறோம், பணம் இல்லாமல் இருக்குது, அது இன்னொரு சோகம். ஸோ அதனால் பணமும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கும்போது இவங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக.
அதுக்காக எல்லாருமே விளையாட்டு வீரர்கள்லேருந்து நடிகர்கள் இளமையாகவும் ஒரு 10 வருடம் இளமையாயிடுறாங்க. ஏராளமான நோய்களை குணப்படுத்திகிட்டு இருக்காங்க.
இப்போ நம்மளோட தமிழ் மற்றும் ஹிந்தி நிறைய நடிகைகள் வந்து ரொம்ப ஒரு 10-15 வயசு யங்கா இருக்கிறதுக்காக ஸ்டெம் செல்ஸ் எடுத்துக்கிறாங்களே, அது என்ன மாதிரியான ஸ்டெம் செல்ஸ் அது?
இல்லை, ஸ்டெம் செல்ஸில் நிறைய வகைகள் இருக்குது. ஒன்று வந்து எம்ப்ரியானிக் ஸ்டெம் செல்ஸ். எம்ப்ரியோ கருவை வந்து அப்படி வளர்த்து மேலே மேலே வளர்த்து 5 நாட்களுக்கு அப்புறம் அது வெடித்து வெளியே வரும். அந்த செல்களை அப்படியே வளர்க்கலாம். ஆனால் அதில் தான் கான்ட்ரவர்சி இருக்குது. உலகமெங்கும் அது வந்து ஒரு குழந்தையாக உருவாகிறத நீங்கள் இப்படி மாற்றுறீங்க அப்படின்ற மாதிரி. அதனால் உலகமெங்கும் அதை பெருசாக பண்ணுறதில்ல. சைனாவில் மட்டும் அதை நல்லா பண்ணுறாங்க. மற்ற நாடுகள்லாம் அடல்ட் ஸ்டெம் செல் யூஸ் பண்ணுறாங்க. அடல்ட் ஸ்டெம் செல்னால் என்னென்ன சோர்ஸ்? ஒன்று வந்து அந்த எலும்பு மஜ்ஜையிலேருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுக்க முடியும், ரத்தத்துலேருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுக்க முடியும், உடம்புல எந்த பகுதியிலேருந்து வேணாலும் ஸ்டெம் செல்ஸ் எடுக்கலாம். ஆனால் ரொம்ப நல்லா சோர்ஸ் கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது, அதிகமாக கிடைக்கிறது வயிற்றில் இருக்க கொழுப்பு.
ஓ,
இந்த தொப்பையை கொடுக்குறதுக்கு எல்லோரும் விரும்பவும் செய்கிறாங்க. ஒரு 100 ml அதுலேருந்து எடுக்கும்போது நல்லா ஃப்ளாட் ஆகிடும். தொப்பையிலேருந்து எடுத்து அது rich source of stem cell.
முடி கொட்டாமல் அடர்த்தியாக வளரணும்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஸ்டெம் செல்ஸ் கொடுக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா, சைடில் இருக்க முடியெல்லாம் நிறைய வளருது, தலையில் உச்சந்தலையில் இருக்க வழுக்கைகள் ஸ்டெம் செல்ஸில் வளர மாட்டேங்குது. இதுக்கு தான் இப்போ தீர்வு எங்கன்னா ஜப்பானில் பண்ணியிருக்காங்க. ஸ்டெம் அந்த முடியினுடைய வேர்க்கால்களில் இருந்த செல்களை எடுத்து அதை ஸ்டெம் செல்லாக மாற்றி அதில் வர்ற ஸ்டெம் செல்ஸை இன்ஜெக்ட் பண்ணோன்னா அது வந்து முடிகளை வளர வைக்கிது.
இப்போ வயிற்றுலேருந்து இந்த நிறைய கொழுப்புகள் ஸ்டெம் செல்ஸ் இருக்கும்னு சொன்னீங்களே, அதை வச்சு இந்த நோய்கள்லாம் குணம் பண்ணலாம். அதை வச்சு அழகுபடுத்திக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
ஸ்டெம் செல்ஸில் மிகப்பெரிய ஒரு ஏரியா வந்து காஸ்மெட்டிக்.
<laughs>
காஸ்மெட்டிக் வந்து உங்களை முகத்தை ஷேப் பண்ணுறதுக்கு, முக சுருக்கங்களை குறைக்கிறதுக்கு, ஏஜ் ரிவர்சல் எக்கச்சக்கமாக அதில் பெரிய லெவலில் அதான் போயிட்டுருக்கு.
ம்.
ரொம்ப போகிறது வந்து இப்போதைக்கு இந்தியாவில் 2 ஏரியா. ஒன்று வந்து காஸ்மெட்டிக் இளமையாக்குறது, இன்னொன்று வந்து எலும்பு தேய்மானம், எலும்பு விஷயங்களில் போயிட்டுருக்கு. மூன்றாவதாக நாங்கள் நிறைய குழந்தையின்மை, இந்த விந்தணுக்கள் இல்லாமை, அதுக்கு அடுத்து ஆண்மை குறைவு. அடுத்து பெண்களுக்கு நீங்கள் கேட்டீங்க, கரெக்டாக கேட்டீங்க. அந்த கருமுட்டைகள் கம்மியாக இருந்தது, கர்ப்பப்பையில் பிரச்சனை இருந்தால் ரெண்டுக்கும் பயன்படுத்தலாம்.
கருமுட்டை.
நல்லா ரிஜுனோவேஷன் ஆஃப் ஓவரிஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி அந்த குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஓவரிஸில் லேப்ரோஸ்கோப்பி பண்ணி ஓவரிஸில் அதை இன்ஜெக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து கர்ப்பப்பையில் இன்ஜெக்ட் பண்ணி கர்ப்பப்பையை ஒரு கருத்தரிக்க வைக்கிறதுக்கு உகந்ததாக ரிசப்டிவாக மாற்றலாம்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க டாக்டர். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான செலவுகள் பற்றி சொல்லவே இல்லையே.
செலவுகள் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு 10 lakhs அந்த மாதிரி வரும்.
அப்பா,
இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இது ஒரு 3 lakhs அந்த மாதிரி வரும். ஆனால் கம்மியாக எடுத்துக்கலாம். ஒரு இன்ஜெக்ஷன், 2 இன்ஜெக்ஷன், 3 இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. 3 செஷன் வந்து 3 lakhs 40,000 50,000 அந்த மாதிரி வரும். இவங்க கம்மியாக எடுத்துக்கலாம். ஃபுல் கோர்ஸ் எடுக்கணும்னு இல்லை, அப்படி அஃபோர்டபுளாக இல்லைன்னா பிறந்த குழந்தைகளுக்கு ஸ்டெம் செல் வந்து 10,000த்தில் ஒரு செல் வந்து ஸ்டெம் செல். அதனால தான் குழந்தைகளுக்கு ஸ்டெம் செல் புதிய செல்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த குழந்தைகள் பளபளப்பாக இருக்கும். அடிபட்டாலும் காயம்பட்டாலும் இல்லை எலும்பு உடைஞ்சாலும் உடனே ஆறிடும். நமக்கு ஒரு 40 வயது கிட்ட வரும்போது 2 லட்சத்தில் ஒரு செல் ஸ்டெம் செல் இருக்கும். 80 வயது கிட்டெல்லாம் போகும்போது 40 லட்சம் செல்களுக்கு ஒரு செல் தான் ஸ்டெம் செல் இருக்கும். ரெண்டாவது என்ன பிரச்சனைனா டபுளிங் டைம். குழந்தைகளுக்கெல்லாம் 24 மணி நேரத்தில் டபுள் ஆகிக்கிட்டே இருக்கும். வயதாக ஆக ஒரு 40 வயதெல்லாம் ஆகும்போது 36 மணி நேரம் 48 மணி நேரத்துக்கு வரும்போது தான் டபுள் ஆகும். ஆனால் இதை இப்போ கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதை சொன்னால் எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தைக்கு ஒரு நாளில் 1 billion stem cell, billion stem cell, 100 கோடி ஸ்டெம் செல் உருவாகும். ஒரு 80 வயதானவருக்கு ஒரு 2 நாள் எடுத்துக்கிட்டால் கூட 200 ஸ்டெம் செல் தான் உருவாகும்.
ஐயோ, எங்கேயோ இருக்கு.
அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு டிமாண்ட் ரொம்ப இருக்கும், சப்ளை ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால தான் தோலெல்லாம் சுருங்கி போய் அவங்க முகப்பொலிவெல்லாம் இழந்து ரொம்ப அவங்க இதாக இருக்கிறாங்க. அவங்க வந்து வயிற்றில் இருக்க கொழுப்பெடுத்து அல்லது வேறு வாங்கலாம், தொப்புள் கொடியிலேருந்து ஸ்டெம் செல்ஸு, வேறு சோர்ஸ் மற்றவங்ககிட்டேருந்து வாங்கி டோனர் ஸ்டெம் செல்ஸ் இருக்குது. அதை மாதிரியான விஷயங்களை வாங்கி பயன்படுத்தும் போது பாடி ஃபுல்லாக அவங்களுக்கு புதிய செல்கள் கிடைக்குது. அந்த செல் பில்லியன்ஸ் கணக்கில் செல் கிடைக்கும்போது அவங்க பாடியை ரிஜுவனேட் ஆயிரும். ஒரு யங்கான தோற்றம், ஒரு 10 வயது குறைந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் ஸ்டெம் செல்ஸோட இது.
இந்த மாதிரி இல்லீகல் அஃபேர்ஸில் சிக்கினவங்களும் வராங்களா?
ரெண்டும் வேறு வேறு ஏரியாங்க. அதாவது செக்ஷுவல் மெடிசன் அப்படின்னு வரும்போது ஆண்மை குறைவு, தாம்பத்திய உறவுல பிரச்சனைகள், கல்யாணம் ஆகியும் செக்ஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி கேசஸோட கொஞ்சம் கொஞ்சம் இல்லீகல் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஏன்னா இப்போ ஆண்களும் பெண்களுமே செக்ஸ் வெளியே பண்ணுறாங்க. ஒரு மசாஜ் பார்லர் இப்போது எங்கே பார்த்தாலும் இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஹாப்பி எண்டிங்னு செக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான தொடர்புகள். அதே மாதிரி பெண்களுக்கும் இந்த மாதிரி வெளியே உறவுக்கு வெளியே உறவு, அதனுடைய பால்வினை நோய்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
இது குடும்ப பிரச்சனையாகவும் வருது. கணவர் மனைவி சந்தேகப்படுறாரு, அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி கவுன்சிலிங்காக வர்றவங்களும் இருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து குழந்தையின்மைன்னு வர்றவங்க வேறு ஏரியா, இன்ஃபர்டிலிட்டி. அதில் வந்து இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு பிஹெச்டி நான் அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அதில் முதல் பிஹெச்டி. அதில் வந்து கேசஸ் டெய்லி நாங்கள் நிறைய கேசஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம். விந்தணுக்கள் இல்லாதவங்க, அதே மாதிரி பெண்களுக்கான பெரிய விங் இருக்குது, ஆகாஷ் ஃபெர்டிலிட்டி சென்டர். பெண்களுக்கு அவங்க அங்கே டாக்டர் பார்க்குறாங்க, லேடி டாக்டர்ஸு. இங்கே மேல் சைடில் விந்தணுக்கள் இல்லை, குறைவாக இருக்குது, உருந்து போகிற தன்மை கம்மியாக இருக்குது, இப்படி பல்வேறு குறைகளோடு வர்றவங்கள பார்க்குறோம். இது எல்லாமே இருக்குது.
ஆக்சுவலாக ஒரு பீரியட்ல வந்து குழந்தை பிரச்சனையே இல்லை. பட் இப்போ வந்து நிறைய லேட் ப்ரெக்னென்சியும் இருக்குது, குழந்தை இன்மையுமே இருக்குது. இது ஃபுட்டு தான் காரணமா?
இல்லை மேடம், இது அப்படி பார்க்கக்கூடாது. என்னென்னா குழந்தையின்மைன்றது எப்போதுமே இருக்குது வரலாறு முழுவதும். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாகங்கள் நடத்தியிருப்பாங்க, பல்வேறு விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. பல அரசர்களுக்கு குழந்தை இல்லாததெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அசுவமேத யாகம் பண்ணாங்க, அவருக்கு பண்ணாங்க, இவருக்கு பண்ணாங்க, அந்த அரசருக்கு பண்ணாங்கன்றதெல்லாம் நீங்கள் வரலாற்றில் பார்க்க முடியும். குழந்தையின்மை எப்பயுமே இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமானதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன ஜென்ரேஷன் மகாகவி பாரதியார், மகாத்மா காந்தி, இவங்களுக்கு கல்யாணமான டைம் வந்து 13 வயது. அவங்க மனைவிக்கும் 13 14, கணவர்களுக்கும் 13 14 வயது. இவங்க முதல் குழந்தை ஒரு வருஷத்தில் பிறந்துருச்சு. 13 14 வயதில் முதல் குழந்தை. அதுக்கப்புறம் தான் மகாத்மா காந்தி அவர் லண்டனுக்கு படிக்க போகிறார். படிக்க போகிறது அப்புறம், குழந்தை பெற்ற பிறகு. அப்போது இவங்களுடைய கருத்தரிக்கிற நாட்கள் 13 வயதில் இவங்க கருத்தரிக்க ஆரம்பித்தாங்கன்னா 45 50 வயது வரைக்கும் இவங்க குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கலாம். அதனால தான் முன்னால் இருந்த ஜென்ரேஷன் 15 குழந்தைங்க, 10 குழந்தைங்க, அதில் 6 7 செத்து போச்சு, மீதம் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு யங் லேடி படிக்கிறாங்க, அப்புறம் நல்ல ப்ரொமோஷன் வேணும், நல்ல பொசிஷன் வந்துடும், நம்ம ஒரு வீடு வாங்கிக்குவோம், கார் வாங்கிக்குவோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோன்ற மாதிரி ரெண்டு பேரும் திங்க் பண்ணும்போது திருமணங்களை தள்ளி போட்டுக்கிட்டே வர்றாங்க. ஒரு லெவலில் இப்போ வேறு சிக்கல்கள் வருது. அப்போ கரெக்டான அவங்களுக்கு தகுதிக்கான வரன் கிடைக்காம போகுது. வரன் இன்கம் வந்து அவர் கம்மியாக இருக்குது, இவங்களுக்கு அதிகமாக இருக்குது, ஜாதகம் ஒத்து, இதெல்லாம் சரியான ஜாதகம் ஒத்து வரல, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது.
இன்கம் இல்லை, ஜாப் இல்லை.
வரும்போது இவங்களுக்கு கல்யாண நாட் தள்ளி போகுது. 30 வயதில், இப்போ 28 வயதில் திருமணமாகிற பெண்கள் ரொம்ப அதிகம். 28 வயதில் திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பே மிக குறைந்த காலம்தான். 30, இந்த பக்கம் 45ன்னு அதிகப்பட்டு 40ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 12லேருந்து 15 வருட காலம்தான் அவங்களுக்கு கருத்தரிக்கிற வயது இருக்குது. அதுலேயும் அவங்க தள்ளி கிள்ளி போட்டு, நான் அவர் அமெரிக்காவுக்கு கணவர் வேலை செய்கிறாரு, இங்கே பெண் வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி குழப்பம் இருந்தால் இன்னும் டிலே ஆகும் ஃபர்தராக.
ம்.
அப்போ அவங்க கருத்தரிக்கிறதுல அந்த வாய்ப்பு குறையும். வயதாக ஆக கருத்தரிக்கிற வாய்ப்பு குறையும். கருக்கலைப்பு, அதாவது அபார்ஷன் ரேட் வந்து அதிகமாகிட்டு இருக்கும்.
அதிகமா.
அந்த காரணங்களால் குழந்தையின்மை அதிகமாகுது. இதை தவிர மற்ற நம்ம நிறைய ஒரு 3000 கெமிக்கல்ஸ் ஒருத்தர் யூஸ் பண்ணணும். நீங்களும் நானுமே டெய்லி பல் தேய்க்கிற பேஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஷாம்பு ஒவ்வொருத்தரும் 3000 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம்.
பவுடர்.
இந்த 3000 கெமிக்கல்ஸும் பல்வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்ஃபர்டிலிட்டியும் அதில் ஒன்று. கேன்சர், இன்ஃபர்டிலிட்டி, இப்படி டை இப்படி நிறைய யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே பல்வேறு உபாதைகளை உண்டு பண்ணுது. அதில் இன்ஃபர்டிலிட்டி ஒன்று.
அதில் இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். உணவு பழக்க முறை, அதாவது மைதா வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா பரோட்டா, இந்த மாதிரி நூடுல்ஸ், இந்த மாதிரி ஐ மீன் விஷயங்கள்லாம் நிறைய சாப்பிட்றது கூட பிரச்சனையா?
கண்டிப்பாக நல்ல காய்கறிகள், பழங்கள் நல்லா சாப்பிட்றது நல்லது. ஓரளவுக்கு ஜங்க் ஃபுட்டு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதில் வர்ற கெமிக்கல்ஸ், அது ப்ரிசர்வேட்டிவ். இப்போது முன்னெல்லாம் நம்ம வந்து அரிசி அரைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் போய் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனீங்கன்னா ஒரு பிரெட் அல்லது ஒரு ஏதோ ஒரு பொருள் வச்சுருந்தாங்க, பிஸ்கெட்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அது கெட்டு போகணும். யூஸ்வலாக எந்த உணவாக இருந்தாலும் ஒரு 3-4 நாளில் கெட்டு போகணும்.
ஆமா.
ஆனால் கெட்டு போகாத ஒரு உணவு உடனே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறாங்கன்னா அதில் ப்ரிசர்வேட்டிவ் வேணும். தண்ணி பாட்டில் நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா 2 நாளில் கெட்டு போகும். ஆனால் சாதாரண தண்ணி பாட்டில் வந்து 3 மாதத்துக்கு அவங்க பூச்சிக்கொல்லியெல்லாம் சேர்த்து தான் அது அப்படி தான் வைக்க முடியும்.
ஆமா.
ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் ஃபாஸ்பேட் இருக்கும், பூச்சிக்கொல்லி இருக்கும். ஃபாஸ்பேட் வந்து கல் வரும், கிட்னி கல். அதே மாதிரி இந்த பூச்சிக்கொல்லினால் ஆண்மை குறைவிலேருந்து செக்ஸ் ப்ராப்ளம், குழந்தையின்மை எல்லாமே வரலாம். அப்போ இந்த விஷயங்கள் கெமிக்கல்ஸ் எல்லாம் வரும்போது, ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே வரும்போது பிரச்சனைகள் அதிகமாகிறது. கேன்சர், குழந்தையின்மை, ஆண்மை குறைவு எல்லாம் வர்றது இயல்பான விஷயந்தான்.
எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்டா நல்லா இருக்கும் டாக்டர்?
ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், பழங்கள் நிறைய சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான துரித உணவு, ஜங்க் ஃபுட் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். ப்ரிசர்வேட்டிவ் மிக குறைவாக பயன்படுத்துங்க. குறைவான கெமிக்கல்ஸ் உள்ள உணவுகள். இப்போ அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில் தேவையே இல்லை. இளநீ சாப்பிட்லாம். கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரியான ப்ரிசர்வேட்டிவ் உள்ள எல்லா விதமான உணவுகளையும் நம்ம குறைந்து எடுத்துக்கிட்டு நேச்சுரலாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், காய்கறிகள், பழங்கள் வந்து ரொம்ப வாழ்நாளில் நீட்டிக்க செய்யும். அது நல்லதும் கூட, ஹெல்த்துக்கும் நல்லது. இதையும் அதிகப்படுத்தும். ஸ்டெம் செல்ஸையும் இயல்பான முறையில் உடம்புல அதிகமாக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க டாக்டர். உங்களோட பிஸியான ஷெட்யூலையும் எங்களோட நேயர்களுக்காக டைம் ஒதுக்கி நாங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. நன்றி டாக்டர்.
வணக்கம்.